அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு கனவுக்கான பலன். இப்போ துளசி வந்துட்டு உங்கள் கனவுல வந்துச்சு அப்படின்னா என்ன பலன் சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். துளசி வந்து நீங்கள் ஒருவரிடம் வாங்குவதாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் துளசி செடியை பார்க்குற மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை துளசி ஏதோ ஒரு விதத்தில் சாமி படத்தில் போட்ட மாதிரி சரி, இந்த மாதிரி துளசியை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதற்கு என்ன பலன் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இப்போது துளசி வந்து கனவுல வர துளசி கனவுல வர்றது வந்து ரொம்பவுமே ஒரு நேர்மறை ஆற்றலை குறிக்கிறது. அதாவது உங்களுக்கு இதுவரைக்கும் இருந்த எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முற்றுப்புள்ளியாக வ ஒரு அமைப்பு ஏற்பட போகிறது என்பதை குறிப்பதற்கு தான் இந்த துளசி உங்கள் கனவுல வர்றது. துளசி கனவுல வருவது வந்து சாதாரண விஷயம் இல்லை. ரொம்பவுமே தவம் புண்ணியம் பண்ணியிருந்தால் மட்டும்தான் இந்த துளசி வந்து உங்கள் கனவுல வரும். நீங்கள் எவ்வளவு தெய்வீக ஆற்றலோடு உங்களுடைய தெய்வீக ஆற்றலின் வெளிப்பாடு தான் துளசி கனவுல வர்றது. அதாவது இது இது வரைக்கும் கடவுளுக்கு செய்த பிரார்த்தனையும் சரி, கடவுளுக்கு நீங்கள் என்னென்ன உங்கள் மனதார பிரார்த்தனை செய்திருந்தாலும் சரி, உளவார பணி செய்திருந்தாலும் சரி, அதற்கான பலனும் அதுபோல நீங்கள் செய்த தான தர்மத்தின் பலனும் ஒன்று சேர வரப்போகிறது என்பதை உணர்த்துறதுக்கு தான் இந்த இந்த துளசி உங்கள் கனவுல வருது. இப்போ துளசி கனவுல வர்றதுனால என்ன என்ன உங்களுக்கு நிகழப்போகிறது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் உடல் நலம், இது வரைக்கும் உங்கள் உடல் நலத்தில் ஏதாவது ஒரு குறைபாடு இருந்தாலும் சரி, ஏதாவது நோயுற்று இருந்தாலும் சரி, அதற்கான ஒரு தெளிவு, ஒரு நல்ல ஒரு உங்கள் உடல் நலத்தை மேம்படுத்தக்கூடிய ஒரு செயல் நடக்கப் போகிறது. உடல் நலம் முற்றிலுமாக சரியாகிவிடும் அப்படிங்கிறத உணர்த்தறக்கும் இந்த துளசி கனவுல வருது. நிறைய பலன்கள் இருக்குது, அதை நம்ம லைனாக என்னென்னு பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆன்மீக ரீதியாக உங்களுடைய மேம்பாடு அதிகமாகிறது. நீங்கள் உங்களுடைய தெய்வீக ஆற்றல், உங்களுக்கு தெய்வம் பக்க உறுதுணையாக இருக்கிறார் அப்படிங்கிறத உணர்த்தறக்கும் இந்த துளசி கனவுல வருது. பொதுவாக துளசி பெருமாளுக்கு உகந்ததாக சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த துளசி கனவுல வர்றது பெருமாள் மட்டுமல்ல, சகல விதமான தெய்வங்களின் ஆசிகளும் உங்களுக்கு கிடைக்கிறது கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத உணர்த்தறதுக்கு தான் இந்த துளசி கனவுல வருது. ரொம்பவுமே ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, செல்வ நிலையில் நீங்கள் உயரப்போகிறீர்கள். இது வரைக்கும் நீங்கள் பட்ட கஷ்டம் எல்லாமே, நீங்கள் ரொம்ப ஏழ்மை நிலையில் இருந்தாலும் சரி, அதெல்லாமே மாறப்போகிறது. உங்களுடைய வாழ்க்கை தரம் மிகவுமே உயரப்போகிறது என்பதை உணர்த்தறதுக்கு தான் இந்த துளசி கனவுல வர்றது.
பொதுவாக மிகவுமே ஒரு மங்களகரமான ஒரு விஷயம் உங்கள் வீட்டில் நடக்க போகிறது. அது நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன நினச்சிருக்கீங்களோ கண்டிப்பாக அந்த ஒரு மங்களகரமான சுப நிகழ்ச்சி உங்கள் வீட்டில் மங்களம் ஏற்படும் என்பதை உணர்த்தறக்கும் இந்த துளசி கனவுல வருது. இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் வாழ்க்கையில் எது ரொம்ப பிரச்சனையாக நினைக்கிறீங்களோ, உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனை முற்றிலுமாக தீரப்போகிறது. இதுதாங்க எண்டு, உங்கள் கஷ்டத்துக்கு இதுதாங்க எண்டு அப்படிங்கிறத உணர்த்துறதுக்கு தான் இந்த துளசி வந்து கனவுல வருது. இனி இனி உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக கஷ்டங்கிறது கிடையாது, எல்லாமே வெற்றி தான். ஸ்ரீராம ஜெயம்ங்கிற மாதிரி எல்லாமே உங்கள் வீட்டில் ஜெயமாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறத உணர்த்துறதுக்கு தான் உங்கள் வீட்டில் யாரோ ஒருவருக்கு துளசி கனவாக வர துளசி கனவுல வருது. இந்த துளசி செடியை நீங்கள் வீட்டில் சுத்தபத்தமாக வச்சு வளர்த்தி வந்தாலும் கண்டிப்பாக அதற்கான நற்பலன்கள் கிடைக்கும். கனவுல வந்துச்சு அப்படின்னா அதை விட சிறந்த புண்ணியம் வேறு எதுவும் இல்லை. கண்டிப்பாக இது அனுபவபூர்வமான உண்மை. துளசி கனவுல வர்றது அவ்வளவு விசேஷம். அந்த பெருமாளின் ஆசையும் முப்பத்து முக்கோடி தேவர்களின் ஆசையும் இன்னும் இந்த பிரபஞ்சத்தின் நேர்மறை ஆற்றல் ஒரு இந்த பிரபஞ்சத்தின் நேர்மறை ஆற்றல் முழுமையும் உங்களுக்கு வந்து சேரப்போகிறது அப்படிங்கிறத உணர்த்துறதுக்கு தான் இந்த துளசி கனவுல வருது. இதை விட விசேஷமான கனவு வேறு எதுவும் கிடையாது. அதே இந்த துளசி அதே வந்து இந்த துளசி வந்து நீங்கள் வேறு வாடின மாதிரியோ கருகுன மாதிரியோ கனவுல பார்த்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக கவனம் தேவை. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் கேட்கலாம். நம்ம சேனலில் நிறைய ஆன்மீக தகவல் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு டைம் இருக்கும்போது அதை எல்லாமே போய் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்ம தகவல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த பதிவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.